ஹாய், இன்னைக்கு நாலாவது அறுவடை பண்ண போகிறேன். வெண்டைங்காய் நிறையாவே இருக்குது, பீக்கங்காய் இருக்குது, கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது. இன்றைக்கி அதை அறுவடை பண்ணிடுவோம். கொஞ்சம் சீனரிக்காயும் இருக்குது, பண்ணிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதிப்பு ஒன்று தான் போட்டு வச்சுருக்கேன். நாளைக்குன்னா மொத்தலாக வரும். இப்போ பாருங்கள், இன்னைக்கு காய்கறி உலகானம் கிடச்சிருக்கு நமக்கு தேவைக்கு. பாருங்கள், இன்னைக்கு தேவைக்கு கிடச்சிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குனா தான் ஒன்றுக்கு ஒன்று என்னோடய வீடியோ கிடைக்கும். நன்றிங்க.